உங்களுக்கு நல்லதை பண்ணி தான் பழக்கம். ஆனா ஒரு கூட்டம் உங்களுக்கே தெரியும் என்ன பண்ணுவாங்கன்னு. திட்டத்தை போட்டுக்கிட்டு பிளானை பண்ணிக்கிட்டு ஒரு கூட்டம் அலைஞ்சிட்டு இருக்கு மக்களே. ஆனா அந்த கூட்டத்தை பார்த்து, அந்த கூட்டம் தான் நம்மளை பார்த்து பயப்படுது. தப்பு செஞ்சா பயப்படுறது தான் செய்வாங்க. அந்த மாதிரி அந்த கூட்டத்துக்கு பிளான் பண்ணும், திட்டம் தீட்டலான்னு சார்பா திட்டம் வந்துச்சு. திட்டம் வேணா தீட்டுவாங்க, ஆனா ஒண்ணும் வேவல. போட்ட பிளானு சக்சஸ் ஆகல, எல்லாம் பிளாப்ல போய் முடிஞ்சிருச்சு. பிளாப்ல போய் முடிஞ்சு என்ன ஆயிடுச்சு? கடைசியில ராமம் அதுதான் முடிஞ்சிருச்சு. திட்டத்தை தீட்டிக்கிட்டு பிளானை போட்டுக்கிட்டு ஸ்கெட்சு போட்டுக்கிட்டு ஒருத்தன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்குது, ஒருத்தன் நாசம் பண்ணணும்னு நினைக்குது. அது எப்படி இதாகும்? நல்லதை நினைச்சா நல்லது நடக்கும். ஆனா நல்ல எண்ணமே நினைக்கிறது இல்லையே. இப்ப அதுவும் பாத்தீங்கன்னா காலகட்டத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அவனுக்கு குழந்தை பிறக்கக்கூடாது, இந்த மாதிரி இந்த கைவினை வச்சு கெடுதல் பண்ணி இவங்க செய்யற தப்பால எல்லாத்தையும் பாதிக்கும். ஒருத்தர் செய்யற தப்பால யார் யார பாதிக்குது? எல்லாத்தையும் பாதிக்குது. தப்பு செஞ்சவங்க இவங்க செஞ்ச தப்பால எல்லாத்தையும் பாதிக்குது. அதை நான் கருதுறேன். ஏன்னா உண்மைதான், ஒத்துக்கிறேன். ஆனா அது எல்லாரும் ஒருத்தர் செய்யற தப்பால எல்லாத்தையும் பாதிக்குது. ஆனா அதுல வந்து என்னோட விஷயத்துல நடந்தது வேற. எப்படின்னா, என்னோட விஷயத்துல சில பேருக்கு அதுல பங்கெடுத்துக்கிட்டாங்க. இதுதான் இது நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா ஒருத்தர் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும் வாழ்க்கையில. நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறதுக்கு அது ஏன் அப்படி என்ன பிரயோஜனம்? அவனுக்கு குழந்தை, அவனுக்கு அதான் சொல்ற ஒரு விதம் வந்து அவனுக்கு வந்து பிள்ளைதான் பிறக்கணும் அப்படின்னு வாயை கொடுத்து வாயால வாங்கி கட்டிக்கிட்டான். பிள்ளைதான் பிறக்கணும்னா அப்புறம் என்ன ஆயிடுச்சு? அவனுக்கு பையன் பிறந்துருச்சு. அது சந்தோஷம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்திலேயே சரி இல்ல, அதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்திலயும் சரி, அதுக்கு முன்னாடி காலகட்டத்துல என்ன நடந்திருக்குதுன்னு நம்ம பார்த்துக்கணும்.
அப்படி அந்த காலகட்டத்துல நாம பார்த்துட்டு அப்படியெல்லாம் காலகட்டத்துல நாம பார்க்கும்போது நம்மளுக்கு அது உண்மையா என்ன சொல்றது, காலகட்டத்துல இப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா ரீசன் இதெல்லாம் ரீசனா ஓடிட்டு இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா பாவத்தை எப்படி பண்ணலாம், பாவத்தை இவனுக்கு பொண்ணுதான் பிறக்கணும், இப்படி எல்லாம் காலகட்டத்துல இருக்கிற பிரச்சனைகள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப அதுக்கு பின்னாடி இப்படி பாத்தீங்கன்னா அந்த சைட்ல ஒரு பிரச்சனை ஒண்ணு வரும். இதெல்லாம் கடந்து ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒண்ணு முடியும். அப்புறம் இன்னொருத்தவன் சொல்றது, உனக்கு குழந்தையே பிறக்காது, வாயை விட்டு வாயால வாங்கி வச்சுக்கிறானுங்க. பரதேசி நாய்ங்களுக்கு இதே வேலையா போச்சு. அந்த பொண்ணுக்கு குழந்தை பிறக்காதுங்கிறானுங்க. இன்னொருத்தனுக்கு இப்படி நடக்கிறது, இப்படி ஒண்ணு சொல்லி போறானுங்க. அப்புறம் என்னடா தப்பு செஞ்சுச்சு அந்த புள்ள? ஒரு ஒரு உலகத்துக்கு வரும்போது ஒரு குழந்தை தான் இவனுக்கெல்லாம் முடிவு பண்ணிக்கிறானுங்க. நாம கேட்கும் போது நம்மளுக்கு கோவம் வந்துச்சு, என்னடா இப்படி எல்லாம் பேசுறானுங்களேன்ட்டு நான் ஒரு வார்த்தை என்ன பேசிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டேன். இதுதான் நான் கேட்டிருந்தேன், என்ன பேசுன, என்ன இப்படி பேசிட்டு இருக்கிற, பேசுறதெல்லாம் கரெக்டா அப்படின்லாம் என்னோட கான்செப்ட்ல நான் கேட்டேன். கேட்கும் போது ஆமா இவனுக்கு பொறக்காது, குழந்தை பொறக்காது. சரி, என்ன அவங்க மேல என்ன கோவம், எல்லாம் யார்கிட்ட கோவம் இருக்குது, எங்க காசு தரணும், அதனால இப்படி பேசிட்டு இருக்காங்க. ஆமா அப்படின்னு கேட்டேன். அப்படிலாம் பேசிடுவியா? அப்படிலாம் பேசிடுவேன். சரி, உன் வீட்டுல 2 குழந்தைங்க இருக்குது, இப்படி உனக்கு யாரா வச்சா நீ ஏத்துக்குவியான்னு கேட்டேன். இதெல்லாம் நீ ஏத்துக்குவியான்னு கேட்டதுக்கு, சரி உன் வீட்லயே 2 குழந்தைங்க இருக்குது, உன் பொண்டாட்டிகிட்ட போய் இதே மாதிரி வார்த்தையை உன் பொண்டாட்டிகிட்ட சொல்லு, உனக்கு அவார்டு நான் தேசிய விருந்தே கொடுப்பாங்க, வாங்கிட்டு வந்துடலாம். போய் உன் பொண்டாட்டிக்கு போய் சொல்லிட்டு வர, அப்ப சொல்லி பாரு, கூட்டிட்டு வா அப்படின்னு. அவங்க ஒய்ஃப் வந்துட்டு அவங்க இது பண்ண, சரி உங்ககிட்ட இப்ப குழந்தை பிறக்காது அப்படின்னா உங்க மனதில் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் கேட்டது. கஷ்டமா தான் இருக்கும்.
அப்படின்னு. கஷ்டமா தான் இருக்கும். இது தப்பான வார்த்தை அப்படின்னு பாத்தியா? உங்க வைஃபுக்கே அது கஷ்டமா இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப அந்த பொண்ணுக்கு எம்பிட்டு கஷ்டமா இருந்திருக்கும். அந்த பொண்ணுக்கு நீ பண்ணது தப்பா இல்லையான்னு தான் கேட்டேன். ஒரே வார்த்தை தான் கேட்டேன், தப்பா இல்லையா சொல்லு. பொறக்காதுன்னு என்ன நீ கடவுளா என்ன சாமி சொல்லுண்டா, நீ என்ன சொல்ற அப்படின்னு. சாமின்னு ஒண்ணு இருக்கு, நீ சாமி ஆயிர மாட்ட தெரியுதா? கடவுள் படைச்சா மாறுறான், அவனுக்கு தான்டா தெரியும், நீ என்னடா புடுக்குற அப்படின்னு. ஐயோ அப்படின்னு கோவம் வந்துச்சு. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு கோபங்கள் வந்துச்சுன்னா இப்படி பேசுறானுங்க உலகத்துல இருக்கிறவனுங்க. இந்த சில எல்லாத்தையும் சொல்ல முடியாது, அது தப்பா இருக்கும். நான் சொல்றேன், சில பேர் இப்படி சொல்றானுங்க, எதுக்கு அப்படி பேசுறானுங்க, அததான் என்னோட கேள்வி. ஆனா கஷ்டமா இருக்கு. ஏன்னா வாழ்க்கையில குழந்தை இல்லாம 18 வருஷமா குழந்தை இல்லாம ஒருத்தர் கவர்ந்து நல்லா பார்த்தேன், எல்லாம் நான் பார்த்தேன். எனக்கு 2022ல எனக்கு 2022 மாசமா இருக்கு. இந்த கொடை இருந்துச்சு, இந்த ஓரமா கொடை இருந்துச்சு மாப்பிள்ள, அதை எடுக்க சொல்ல வந்தேன். இப்படியெல்லாம் நடந்துச்சு 2022ல. 2022ல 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 வந்து எங்க வீட்டுல நாங்க செக்கப்புக்கு போவோம். குழந்தை முக்கியமானு கேட்டேன் அன்னைக்கு. வேலைக்கு போகணும்பா, இருண்ணா இருண்ணா கொஞ்ச நேரம் இருண்ணா, பொறுமையா ஏன் அவசரப்படுற அப்படின்னா. இல்ல தம்பி வேலைக்கு போகணும் தம்பி. இங்க பாரு, ஆனா எப்ப வேணா சம்பாதிச்சிடலாம் சரியா? குழந்தை 18 வருஷம் கழிச்சு உனக்கு கிடைக்குது. அப்ப நீ எதை ஃபிக்ஸ் பண்ணுவேன்னு நான் ஒரு டெஸ்ட் கொடுத்துருப்பேன். குழந்தை முக்கியமா வேலை முக்கியமான்னு கேட்டேன். ஏன் முடிவு பண்ணிக்கோ, வேலையா குழந்தையா, ரெண்டு முடிவு எடு அப்படின்ட்டேன்.
எது எடுக்குன்னு தெரியல. இங்க பாரு, நான் ஒன்னே ஒண்ணுதான், 2 சான்ஸ் உனக்கு கொடுக்குறேன். அந்த 2 சான்ஸ்ல ஒரு சான்ஸ் நீ தேர்ந்தெடு. அவன் கொண்டாடி திட்டிகிட்டே இருந்தாரு இவரு. அப்ப நான் கேட்டேன், அண்ணே திட்டலாமா, மாசமா இருக்கவன் திட்டலாமா அப்படின்னு கேட்டேன். சரி, நான் ஒரு முடிவு சொன்னேன்ல, அந்த முடிவுக்கு நீ பதில் சொல்லு அப்படின்னா சொல்லும் போது குழந்தை தான் தம்பி முக்கியம். அப்ப தெரியுதுல்ல, அப்ப ஒழுங்கா உக்காந்துட்டு இருக்கிற, நானும் உட்காரேன் நீ உக்காந்துட்டு இருக்கிற, ஒழுங்கா இரு அப்படின்ட்டேன். எங்க வீட்டுக்காரங்க அவங்க வீட்டுக்காரங்க உள்ள போயிட்டாங்க. உள்ள போனாட்டி அவங்களுக்கு வந்து ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. ஒரு நாள் அவர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு, தம்பி நீ பூரா நம்பி எனக்கு அந்த அருமை பத்தியே புரியுது அப்படின்னாரு. தெரியுதா? தெரியுதானா? நீ எல்லாத்துக்கும் நல்லது சொல்லு, நீ எல்லாத்துக்கும் நல்லது சொல்லு, குழந்தை நல்லபடியா பிறக்கும், ஒன்னும் கவலைப்படாதுன்னு எல்லாத்துக்கும் நல்லது சொல்லு அப்படின்ட்டேன். இதுதான் முக்கியம். எல்லாம் யாருக்கு குழந்தை இல்லையோ அவங்க எல்லாம் போய் கடவுளை நல்லா வேண்டிக்கிங்க. வேண்டிக்கிட்டு நல்லபடியா பிறக்கணும் எங்க குழந்தை இல்லை அப்படின்னு போய் சாமி கிட்ட வேண்டுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் குழந்தை கிடைக்கும். எதுக்கும் கவலைப்படாதீங்க. கடவுள் வரம் கொடுக்கிறவரு, அவங்க தான் முடிவு பண்றது. நீங்க எதுக்கும் எதுக்கும் அவங்ககிட்ட போய் புலம்புறது இவங்ககிட்ட போய் புலம்புறதெல்லாம் இருக்கக்கூடாது. மனசை தைரியப்படுத்துங்க, தைரியப்படுத்துங்க. குழந்தை இல்லைன்றது அரே நினைக்காதீங்க. குழந்தை வரும். எல்லாம் 10 வருஷம் 18 வருஷம் இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. 18 வருஷம் ஆளுங்கெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரிதான் அது வந்து சில பேர் பாவத்தை பண்றானுங்கள, இந்த பாவத்தை செஞ்சு லேடிஸ்லயே பாவத்தை பண்றவங்க இருக்காங்க, எனக்கும் தெரியும். ஆனா அது எல்லாத்தையும் நான் சொல்லல, சில பேர்த்த சொல்றேன். சில பேர் இப்படி ஒரு கெடுதல் பண்றாங்க. ஆனா அந்த குழந்தை அந்த பூமியில வரும்போதுதான் இந்த உலகத்தை பார்க்கறது. இதுதான் உண்மை. குழந்தை இல்லைன்னு சொல்றதுக்கு இவருங்க கடவுளா? குழந்தை இருக்கும், நாம தான் முடியும் அப்படின்னு நீங்க ஆண்ட சாமி கிட்ட வேண்டுங்க. என்ன எங்க எங்க வேண்டுறீங்களோ வேண்டுங்க. ஆனா குழந்தை கண்டிப்பாக கிடைக்கும். ஒருத்தர் ராசி இல்லைன்னு சொல்றானுங்க பாரு, அந்த பரதேசிகளுக்கு நான் ஒண்ணு சொல்றேன். அவங்க குழந்தை பிறக்காதுன்னு சொல்றதுக்கு அவனுங்க யாரு?
நான் எனக்கும் என் வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயம் தான். எனக்கும் இப்படி சொன்ன ஒரு விஷயமெல்லாம் எனக்கு நடந்தது. எப்படின்னா, எனக்கும் பிறக்காதுன்னு சொன்னாங்க, குழந்தைய பிறக்காதுன்னு எனக்கும் சொன்னாங்க. நானும் அந்த வழியில இருந்தவன் தான். எனக்கும் பிறக்காதுன்னு சொன்னாங்க. எங்க வீட்டுக்காரங்க கிட்ட ஒவ்வொருத்தர் பாத்தீங்கன்னா, அப்புறம் விசேஷமா அப்படிங்குவாங்க. அப்புறம் கதிரே விசேஷமா அப்படிங்குவாங்க. நான் வந்து சாதாரணமா இருப்பேன். என்கிட்ட ஒண்ணு கேட்கும் போது அப்ப நான் சொன்னேன், குழந்தை கிடைக்கும், ஆண்டவனா பார்த்து பொறுமையை நான் பொறுமையா இருந்தேன், நல்லதை நினைப்பேன், அதுதான் என் குணம். நம்மளுக்கு கெடுதல் பண்றதுக்கு ஒரு கூட்டம் அலைஞ்சிட்டு தானே இருக்குது. அதெல்லாம் அந்த கூட்டம் நினைச்சதெல்லாம் என்னன்னா, அந்த கூட்டம் நினைச்சதெல்லாம் எனக்கு குழந்தைய பிறக்காதுன்னு சொன்னிச்சுங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நான் நிமிர்ந்து காட்டினேன். அன்னைக்குதான் இதுதான் சொல்றேன், எல்லாரும் யாரும் அழுவக்கூடாது. நீங்க ஆமா தைரியப்படுத்த வைக்கணும், தைரியமா இருக்கணும். நீங்க ஏன் பயப்படுறீங்க? உங்களுக்கு குழந்தை கண்டிப்பாக கிடைக்கும். அதை நான் தாமோடு சொல்லுவேன். உங்க தம்பியா உங்க அண்ணனா நான் என்ன சொல்றேன், ஏன்னா என் வாழ்க்கையில நடந்துச்சு அந்த மாதிரி செஞ்சுச்சுங்க. ஆனா 2 சிங்க குட்டி பிறந்துச்சு, அதுவும் ட்வின்ஸ், 2 சிங்க குட்டிங்க. அன்னைக்கு நான் தலை நிமிர்ந்து கெத்தா சொன்னேன். அந்த மாதிரி நீங்களும் கெத்தா சொல்லுங்க. மனதைரியத்தை விடாதீங்க, தைரியமா இருங்க. எந்த குழந்தை பிறந்தாலும் ஏத்துக்குங்க. அதுதான் நான் சொல்லுவேன். அவங்ககிட்ட போய் புலம்புறது, இவங்ககிட்ட போய் புலம்புறது, அந்த புலம்புறத விடுங்க. மனதைரியம், மனதைரியத்தோட இருங்க. சரிங்களா மக்களே? இந்த மாதிரி எல்லாம் வாழ்க்கையில சில பேர் எல்லாம் பண்ணுவானுங்க, வேணுமெனே வெறுப்ப கலப்பானுங்க, வேணும்னே பிரச்சனையை தூண்டுவானுங்க. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம், பார்க்காமலேயே இருக்கிறோம். உலகத்துல என்னென்ன நடந்துட்டு இருக்குது நம்மளுக்கு தெரியாமலே இருக்குது. யார் யார் பாவத்தை செய்யறாங்கன்னு பார்த்துட்டு தானே இருக்கிறோம் எல்லாருமே. தைரியமா இருங்க, ஆண்டவங்கிட்ட பாரத்தை போடுங்க. உங்களுக்கு குழந்தை கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் நம்பிக்கையோட போங்க. எதுக்கும் கலங்காதீங்க. நானும் அதே வழியில வந்தவன் தான். நானும் அந்த கஷ்டத்தை பார்த்தவன் தான், கஷ்டத்தை சந்திச்சவன் தான், கஷ்டத்தை சந்திச்சவன் தான் சொல்றேன். நான் மட்டும் இல்ல, எல்லாருமே அந்த கஷ்டத்தை சந்திச்சிருக்காங்க. சரி பாருங்க மக்களே, நல்லதே செய்வோம், நல்லதே பண்ணுவோம். உங்கள் எம் உங்கள் சேலத்துக்காரன் நகுலன் நந்தன் சேலம் முதல் உங்கள் ஃபேமிலிக்காரன்.